Thaiveedu June மாத இதழ் 2025. ஒரு நூலின் உருவாக்கம், ஆசிரிய வெளியீட்டாளருக்கான கைநூல் பகுதி 16. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. கடந்த இதழில் பதிப்புரிமை சட்டம் பற்றிய சில கருத்துக்களையும் தகவல்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இவ்விதழில் ஈழத்து தமிழ் நூல்களின் பதிப்புரிமை சட்டங்களின் பயன்பாடு பற்றிய மேலும் சில கருத்துக்களை வழங்க இருக்கின்றேன். நாட்டார் இலக்கிய ஆக்கங்களுக்கான பதிப்புரிமை. நாட்டார் இலக்கியங்கள் எனப்படுவது யாதெனில், ஆக்கியோன் பெயர் தெரியாமல் நீண்ட நெடுங்காலமாக வழக்கிலேயே இருக்கும் செவிவழி பரம்பலாக தொடர்ந்து எமக்கு கடத்தப்பட்டு வந்த கிராமிய இலக்கியங்களாகும். பழமொழிகள், விடுகதைகள், நாட்டுக்கூத்துக்கள், தாலாட்டுக்கள் என இப்பட்டியலை நீட்டிச் செல்லலாம். இவற்றிற்கு யார் பதிப்புரிமை கோருவது என்ற கேள்வி எமக்குள் எழலாம். பதிப்புரிமை சட்டத்தின்படி நாட்டார் இலக்கியங்களுக்கு அதனை பயன்படுத்துபவர் உரிமை கோர முடியாது. ஒரு பழமொழி தொகுப்பை வெளியிட்ட ஓர் ஆசிரியர் பதிப்புரிமை கூற்றிலே இதிலுள்ள பழமொழிகளை எனது அனுமதியின்றி மீள பயன்படுத்தக்கூடாது என்று எழுதி வைக்க முடியாது. திருட்டாந்த சங்கிரகம் or A Collection of Proverbs in Tamil with their Translation English என்பது ஹாட்லி கல்லூரியின் நிறுவனர்களில் ஒருவரான வனபிதா பீட்டர் பெர்சிவல் பாதிரியார் 1843 தொகுத்த ஈழத்து தமிழ் பழமொழிகள் கொண்ட பாரியதொரு தொகுப்பு நூலாகும். இவர் 1826 தொடக்கம் 1851 வரை 25 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் 22 ஆண்டுகள் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து பணிபுரிந்துள்ளார். அக்காலத்திலேயே யாழ்ப்பாணத்திலிருந்து ஜெஃப்னா புக் சொசைட்டி மூலம் இந்நூலின் முதலாவது பதிப்பினை யாழ்ப்பாணம் அமெரிக்க மிஷன் அச்சகத்திலே அச்சிட்டு வெளியிட்டிருந்தார். 266 பக்கங்கள் கொண்டதும் இலங்கையில் அச்சிட்டு வெளியான ஆரம்பகால நூல்களில் குறிப்பிடத்தக்கதுமான இந்நூல் ஈழத்து தமிழ் பழமொழிகளின் முதலாவது தொகுப்பு என்று கருதப்படுகின்றது. யாழ்ப்பாண பேச்சு வழக்கிலே அமைந்த 1873 தமிழ் பழமொழிகளை தேடி தொகுத்து அவற்றுக்கான ஆங்கில விளக்கத்துடன் ஆங்கிலத்தினாலான முன்னுரையுடனும் பெர்சிவல் பாதிரியார் இந்நூலை உருவாக்கியுள்ளார். தமிழ் அகரவரிசை ஒழுங்கிலே 1809 பழமொழிகள் ஆ முதல் வ வரையிலும் இந்நூலில் தொகுக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவை பின்னிணைப்பிலே புதிய சேகரிப்பாக தரப்பட்டுள்ளன. வன பீட்டர் பெர்சிவல் பாதிரியார் பின்னர் 1874 சென்னையிலே வைத்து Tamil Proverbs with their English Translation என்ற பெயரிலே இந்நூலிலே சென்னை பதிப்பையும் வெளியிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெர்சிவல் பாதிரியார் தொகுத்து வெளியிட்ட தமிழ் பழமொழிகள் என்ற பெயரில் கிருபா குமரேசன் 2018 பெர்சிவல் பாதிரியாரின் இரண்டு பதிப்புகளையும் ஒப்பீடு செய்து இந்நூலை மீள்பதிப்பு செய்திருந்தார்.
பெர்சிவல் பாதிரியார் அந்த பழமொழிகளை தானாக உருவாக்கவில்லை. ஆனால் ஆங்காங்கே மக்கள் வாழ்வியலில் சிதறி கிடந்த பழக்கத்திலே இருந்த தமிழ் பழமொழிகளை ஒருங்கு திரட்டி ஆங்கில மொழியிலான விளக்கத்தையும் சேர்த்து வழங்கியிருந்தார். இங்கு அவருக்கு நூலின் பதிப்புரிமையானது முழுமையான நூலின் தொகுப்பிற்காகவும் ஆங்கில மொழியாக்கத்திற்காகவும் அவர் மறைவின் பின் 70 ஆண்டு காலத்திற்கு அமுலிலே இருந்திருக்கின்றது. அவர் தேடி கேட்டு எழுதி பதிப்பித்த அதிலே உள்ள நாட்டார் இலக்கியமான தமிழ் பழமொழிகளுக்கு அவர் உரிமை கோரவில்லை. அம்மூல பழமொழிகளை எவரும் எடுத்து பிரசுரிக்கலாம். நூலகங்களின் பதிப்புரிமை மீறப்படுகின்றதா? நூலகங்களிலே உள்ள நூல்களை பிரதியெடுத்து பாவிக்கும் வழமை இன்றும் வழக்கிலே உள்ளது. ஆய்வு தேவைகளுக்காக இப்படியான பிரதியெடுத்தல் சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்படுகின்றது. ஆனால் பிரதியாக்கம் செய்த ஒரு நூலை ஆசிரியரின் அனுமதி பெறாமல் வர்த்தக நோக்கிலே ஒருதலை பட்சமாக மீள அச்சிடுவது சட்டபூர்வமாக தடை செய்யப்பட்டுள்ளது. பிரித்தானிய நூலகத்தில் சிறப்பு அனுமதி பெற்று ஒரு நூலின் மூன்றிலொரு பகுதியையே பிரதியெடுக்கலாம் என்ற வரையறை உள்ளது. சில நூலகங்களில் நூலின் 10% பகுதியை மாத்திரமே பிரதியெடுக்க அனுமதியுண்டு. சில நூலகங்கள் பிரதியெடுத்தல் அறவே தடுக்கப்பட்டிருக்கும். இவையெல்லாம் அந்தந்த நூலக நிர்வாகங்களின் தீர்மானமாகும். நூலகங்களிலே உள்ள ஆவணங்களை பிரதியெடுத்து தம் கல்வி தேவைகளுக்காக பயன்படுத்துவதை பதிப்புரிமை சட்டம் கட்டுப்படுத்துவதில்லை. ஆனால் ஓர் எழுத்து பிரதி கையிருப்பிலே இல்லாததால் அல்லது வழக்கிலே இல்லாதொழியும் நிலை ஏற்படுகின்றது என்றால் ஒருவர் அதனை மீள்பதிப்பு செய்து மீள் சுற்றுக்கு விடும் நோக்குடன் நூலகத்திலே உள்ள ஒரு சுவடியையோ டாக்குமெண்ட், நூலையோ மோனோகிராஃப், கையெழுத்து பிரதியையோ மேன்ஸ்கிரிப்ட் எடுத்து நூலாசிரியரதோ அல்லது வாரிசுகளினதோ அனுமதியின்றி அல்லது அவர் மறைந்து 70 ஆண்டுகளுக்கு முன்னதாக முழுமையாக அதனை மின்னூலாக்கி பெருவெளியில் விடுவது பதிப்புரிமை மீறலாகும். நூலின் ஆக்கியோரின் மறைவின் 70 ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது குறித்த எழுத்தாளரின் புலமை சொத்துக்கள் தேசிய சொத்தாக அரசினால் பிரகடனப்படுத்தப்பட்ட பின்னர் பதிப்புரிமை என்பது இராது போய்விடும். அண்மை காலத்தில் அமரர் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களினால் அவர் உயிருடன் இருந்த காலத்திலே 2005 ஆண்டு பிரித்தானியாவில் வெளியிடப்பட்ட போரும் சமாதானமும் என்ற நூலுக்கான பதிப்புரிமை பெற்றிருந்த திருமதி அடேல் பாலசிங்கம் அவர்களின் அனுமதியின்றி தமிழ்நாட்டில் ஒரு வெளியீட்டு நிறுவனத்தினால் மீள்பிரசுரம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அமரர் அண்டன் பாலசிங்கம் அவர்களின் துணைவியார் அடேல் பாலசிங்கம் ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். திருமதி அடேல் பாலசிங்கம் அவர்கள் விடுத்துள்ள ஊடக அறிக்கை வருமாறு அமைகின்றது. எனது கணவர் ஆண்டன் பாலசிங்கம் அவர்களால் எழுதப்பட்டு அவர் உயிருடன் இருந்தபோது 2005ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் ஃபேர்மேக்ஸ் பதிப்பகத்தின் வெளியீடாக பிரசுரிக்கப்பட்ட போரும் சமாதானமும் என்ற தமிழ் நூல் தற்பொழுது இந்தியாவில் தமிழர் தாயகம் வெளியீடு என்று அழைக்கப்படும் நிறுவனத்தால் மீள் பிரசுரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருவது எனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நிறுவனத்திற்கும் எனக்கும் எதுவித தொடர்பும் இல்லை என்பதோடு எனது கணவரின் எழுத்தாக்கங்கள் அனைத்துக்குமான காப்புரிமை கொண்டவராக விளங்கும் எனது அனுமதியின்றியே இந்நூலை சம்பந்தப்பட்ட நிறுவனம் மீள்பிரசுரம் செய்துள்ளது என்பதையும் அனைவரின் கவனத்துக்கும் நான் கொண்டு வர விரும்புகின்றேன். எனது கணவரால் எழுதப்பட்ட போரும் சமாதானமும் தமிழ் நூல் 2005ஆம் ஆண்டு முதற் தடவையாக பிரித்தானியாவில் வெளியிடப்பட்ட பின்னர் அவ்வாண்டின் இறுதியில் கிளிநொச்சியில் அவரது அனுமதியுடன் மீள்பிரசுரம் செய்யப்பட்டது. அதன் பின்னர் அந்நூல் மீள்பதிப்பு செய்யப்படவில்லை. அவ்வாறான மீள்பதிப்பை மேற்கொள்வதற்கான அனுமதி எனது கணவர் உயிருடன் இருந்த பொழுது அவராலோ அன்றி அவரது மறைவுக்கு பின்னர் அவரது எழுத்தாக்கங்கள் அனைத்துக்குமான காப்புரிமையை கொண்டவராக விளங்கும் என்னாலோ எந்த சந்தர்ப்பத்திலும் எவருக்கும் வழங்கப்படவில்லை. இந்தியாவில் எனது அனுமதியின்றி காப்புரிமை விதிகளுக்கும் புலமை சொத்து அறநெறிகளுக்கும் எழுத்துரிமை சட்டங்களுக்கும் முரணாக தன்னிச்சையாக இந்நூலை தமிழர் தாயகம் வெளியீடு என்ற நிறுவனம் மீள்பிரசுரம் செய்து இந்தியாவில் விற்பனை செய்து வருகின்றது. எனது அனுமதியின்றியோ அன்றி மேற்பார்வையின்றியோ பிரசுரத்தை இந்த நிறுவனம் மேற்கொண்டிருப்பதால் இதில் தகவல் திரிவுகளும் குளறுபடிகளும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே தமிழர் தாயகம் வெளியீடு என்ற நிறுவனத்தின் இப்பிரசுரத்தை எனது கணவரின் அதிகாரப்பூர்வ எழுத்தாக்கமாக கருத வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்நூலை விற்பனை செய்வதற்கான உரிமம் என்னால் எந்த ஒரு தனிநபருக்குமோ அன்றி நிறுவனத்துக்குமோ வழங்கப்படவில்லை என்பதோடு அவ்வாறான உரிமை கோரலை எவராவது மேற்கொண்டால் அது உண்மைக்கு புறம்பானது என்பதையும் அனைவரின் கவனத்திற்கும் நான் கொண்டு வர விரும்புகின்றேன். எனது கணவரால் எழுதப்பட்ட போரும் சமாதானமும் விடுதலை ஆகிய நூல்களும் என்னால் எழுதப்பட்ட சுதந்திர வேட்கை என்ற நூலும் தற்போது பதிப்பிலே இல்லை. எதிர்காலத்தில் இந்நூலை மீள்பிரசுரம் செய்வதற்கு நான் தீர்மானிக்கும் பட்சத்தில் அவற்றை என்னால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட பதிப்பகம் ஊடாகவும் உரிய முறைப்படியும் வெளியீட்டு விழா ஒன்றின் மூலமாகவும் வெளியிடுவேன் என்பதை அறிய தருகின்றேன். இத்தகைய பதிப்புரிமை மீறல்கள் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இன்றும் கூட தமிழகத்தில் ஆங்காங்கே இடம்பெற்று வருகின்றது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் தமிழ் பிரதேசங்களில் உயிர்ப்புடன் இயங்கிய காலகட்டத்தில் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பல இடங்களிலும் பல்வேறு பதிப்பகங்கள் இயங்கி வந்தமை நாம் அறிந்ததே. புதுக்குடியிருப்பு அந்திவானம் பதிப்பகம், கிளிநொச்சி நிலா பதிப்பகம், தருமபுரம் மாறன் பதிப்பகம், யாழ்ப்பாணம் தாசன் அச்சகம், பகலவன் பதிப்பகம், நிதர்சனம் வெளியீடு, தமிழீழ கல்வி மேம்பாட்டு பேரவை, விடுதலை புலிகளின் கலை பண்பாட்டு கழகம், தமிழீழ விடுதலை புலிகள் வெளியீட்டு பிரிவு என பெரும் பட்டியலே உள்ளது.
இவற்றின் மூலம் மிகுந்த அல்லல்களுக்கும் பொருளாதார தடைகளுக்கும் மத்தியில் வரலாற்று முக்கியத்துவமான நூல்கள் முதற் பதிப்புகளாக போர்க்காலத்தில் இப்பதிப்பகங்களால் வெளியிடப்பட்டு வந்தன. இன்று இவ்வமைப்பு மௌனிக்கப்பட்டதன் பின்னர் அந்த இயக்கம் சார்ந்த நூல்கள், மாவீரர் தின உரைகள் மற்றும் போராளிகளின் படைப்பாக்கங்கள் தாய் தமிழகத்திலேயே பெருமெடுப்பில் முதற் பதிப்புகளாகவே வர்த்தக சுரண்டல் நோக்கங்களுக்காக மீளுருவாக்கம் பெற்று வருகின்றன. இப்பதிப்புரிமை மீறல்களை சட்டபூர்வமாக அணுகும் நிலையில் அதன் ஆசிரியர்களோ அவர்களின் வாரிசுகளோ இல்லை. தமிழக பதிப்பாளர்களின் இந்த பதிப்புரிமை மறுப்பு செயற்பாடுகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பெரும் பங்கினர் அறியாமை காரணமாக ஆதரவாளர்களாகவும் இருந்து வருகின்றனர். நூலகம் மற்றும் இணைய பணிகளின் பதிப்புரிமை. இலங்கை தமிழ் பேசும் சமூகங்களின் எழுத்தாவணங்களை எண்ணிமைப்படுத்தி ஆவணப்படுத்தும் செயற்பாடுகளை ஊக்குவிப்பதோடு தகவல் வளங்களையும் அறிவுச் சேகரங்களையும் ஒழுங்குபடுத்தி அனைவருக்கும் கிடைக்கச் செய்து வரும் லாப நோக்கமற்ற தன்னார்வ முயற்சியவே நூலக நிறுவனம் இலங்கையிலே மேற்கொண்டு வருகின்றது. ஆசிரியரின் அனுமதியுடன் அவரது நூல்களை பதிவேற்றம் செய்து விரிவான வாசக பரப்பிற்கு அவற்றை இலவசமாக மின்னூல் வடிவிலே வழங்கும் பணியை நூலக நிறுவனம் மேற்கொண்டு வருகின்றது. மேலோட்டமாக பார்க்குமிடத்து இது ஓர் அளப்பரிய சேவையாகும். மிகவும் குறுகிய பாவனைக்குள் மட்டுப்படுத்தப்பட்ட விநியோகிக்கப்படும் ஈழத்து நூல்களை உலகளாவிய ரீதியிலே எளிதாக பார்வையிட ஓர் ஆய்வாளரால் முடிகின்றது. ஈழத்து தமிழ் நூல்கள் அனைத்தையும் இத்தகைய ஒரு திட்டத்தின் கீழ் எண்ணிமைப்படுத்தும் இடத்து அவை பரந்த வாசகர்களை சென்றடையும் வாய்ப்பும் ஏற்படுகின்றது. இருப்பினும் பதிப்புரிமை சட்டம் இத்திட்டத்திற்கு வேகத்தடையை விதித்திருக்கின்றது என்றே குறிப்பிட வேண்டியுள்ளது. ஓர் ஆசிரியர் தனது நூலை எண்ணிமைப்படுத்த அனுமதி வழங்கினாலே அன்றி நூலக நிறுவனத்தால் சுயமாக அதனை பதிவேற்றம் செய்ய முடியாது. அப்படி ஆக்கியோன் அல்லது அவரது சட்டபூர்வமான வாரிசுகளின் முன் அனுமதியின்றி இலத்திரனியல் வடிவிலே சேமித்து வழங்குவது பதிப்புரிமை சட்ட மீறலாகும். எண்ணிமைப்படுத்தி வைக்க முயல்வது ஒரு புதிய நூலாக இருந்தால் அந்நூலின் ஆசிரியரதும் பதிப்பாளரதும் விற்பனையை அது பாதிக்கக்கூடும் என்று ஒரு சாராரினாலே கருதப்படுகின்றது. இதிலே நியாயத்தன்மை இல்லாமலும் இல்லை. சந்தையில் விற்பனையின் பொருட்டு தனது வாசகருக்காக காத்திருக்கும் ஒரு நூல் இலவசமாக மின்னூடகத்தில் கிடைக்கத்தக்கதாக இருந்தால் அந்நூலின் அச்சு பிரதியின் விற்பனை வீழ்ச்சி தவிர்க்க முடியாததே. இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளில் தமிழ் நூல் வெளியீடுகளை மேற்கொள்ளும் ஈழத்து படைப்பாளிகளில் கணிசமானோர் நூலகம் நிறுவனத்தின் இணையத்தில் தமது நூல்கள் பதிவேற்றப்படுவதை விரும்புவதையே உரையாடல்களின் வழியாக என்னால் அவதானிக்க முடிகின்றது. ஏனெனில் இலங்கையில் தமிழ் புத்தகங்களினதும் நூல் விற்பனையாளர்களினதும் மெத்தன போக்கும் அனாவசியமான இழுத்தடிப்புகளும் படைப்பாளிகளுக்கு அவர்களுக்கும் நேரடியான மறைமுகமாகவும் ஏற்படுத்தும் சொல்லொணா மன உளைச்சல்களும் இலங்கையில் பதிப்பித்த நூல்களை நாட்டுக்கு நாடு அனுப்பி வைப்பதில் ஏற்படும் பெருந்தொகை பணச் செலவும் உரியவர்களின் ஒத்துழையாமையும் இதற்கு காரணமாகின்றன. தமது நூல்களை விரைவாகவும் எளிதாகவும் உலகளாவிய வாசகரிடம் கொண்டு சேர்க்கும் எளிமையான ஊடகமாக மின்னூல் வடிவத்தை காண முடிகின்றது. ஈழத்து தமிழ் படைப்பிலக்கியத்தின் லாப நோக்கமற்ற தன்மையும் எழுத்துத்துறையின் பாரிய பாய்ச்சலை கண்டுள்ள புதிய வீச்சு கொண்ட இளம் படைப்பாளிகளது எதிர்காலத்தில் தமது நூல்களை மின்னூல் வடிவிலேயே வெளியிட்டு தமது வாசகர் வட்டத்தை விரிவாக்கிக் கொள்ளும் சாத்தியப்பாடுகளை ஐரோப்பாவிலும் கனடாவிலும் அண்மை காலத்தில் உணர முடிகின்றது. இது எதிர்பார்த்ததை விட விரைவாக இலங்கையிலே புதிய மின்னூல் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தும் பதிப்பாளர் சமூகம் ஒன்றினை விரைவிலே காண வழி செய்யும் என்றே நம்புகின்றேன். தொடரும். நன்றி.